வணக்கம். சிவகாசி விருதுநகர் மாவட்ட மக்கள் குறைகளைப் போக்க எனது வீட்டுக் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும் என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேச்சு. சிவகாசி அருகே விஸ்வநத்தம் கிராமத்தில் எந்த அரசியல் கட்சிகளையும் சாராத இளைஞர்கள் பலர் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொள்ளும் நிகழ்ச்சிக்கு விஸ்வநத்தம் பகுதியைச் சேர்ந்த ஆ. லட்சம் ஏற்பாடு செய்திருந்தார். மணிநகரில் இருந்து இருசக்கர வாகனங்களில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியை வான வேடிக்கையுடன் ஊர்வலமாக அழைத்து வந்தனர். விருதுநகர் மேற்கு மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் விஜய் ஆனந்த் முன்னிலை வகித்தார். முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அதிமுகவில் இணைந்த 200க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு அதிமுக கட்சி துண்டை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து அவர் பேசியதாவது: இளைஞர்கள் 200க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டு செயல்பட இருப்பது தீபாவளி போனஸ் போல அமைந்துள்ளது. எந்த கட்சியையும் சேராத இளைஞர்கள் சிவகாசி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விஸ்வநத்தம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் எடப்பாடியார் மீண்டும் முதல்வராக வர வேண்டும் என எண்ணி அதிமுகவில் இணைந்து வருகின்றனர். மேலும் என்னை நம்பி அதிமுகவில் இணைந்துள்ள இளைஞர்கள் ஊர் வாரியாக, பகுதி வாரியாக, தெரு வாரியாக தேர்தல் பிரச்சாரம் செய்யுங்கள். தமிழ்நாடு முழுவதும் உழைக்கின்ற மக்கள் திமுக ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று எண்ணுகின்றனர். இதற்கெல்லாம் பிள்ளையார் சுழி போடும் விதமாக சிவகாசி சட்டமன்ற தொகுதியின் வெற்றியை தீர்மானிக்கும் பகுதியாக விஸ்வநத்தம் கிராமம் இருக்க வேண்டும். பட்டாசு தீப்பெட்டி அச்சு தொழிலுக்கு உறுதுணையாய் இருந்து சதிகளை எல்லாம் முறியடித்து சிவகாசி வட்டார பகுதிகளில் தொழில் வளம் பெருக அடிப்படை காரணமாக உதவியாக இருந்தவன் இந்த ராஜேந்திர பாலாஜி என்பதை எல்லோரிடத்திலும் எடுத்துச் சொல்லுங்கள். என்னை பற்றி மக்களிடத்திலே நீங்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை சிவகாசி தொகுதி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். திமுக எம்பிக்கள் 39 பேர் பட்டாசு தொழில் பிரச்சனை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசி உள்ளனரா? பேசியதே கிடையாது. மக்களின் வாக்கு மட்டும் ஓசியாக வேண்டும். ஆனால் வாக்களித்த மக்களுக்கு திமுக கூட்டணி கட்சியினர் எதுவும் செய்ய மாட்டார்கள். காங்கிரஸ் கட்சி மிட்டா மிராசுதாரர்களுக்கான கட்சி. ஏழை எளிய மக்களுக்கான கட்சிகளாக காங்கிரசும் திமுகவும் இருக்கவில்லை. சிவகாசி வட்டாரத்தின் தொழில்களை, தொழிலாளர்கள் நலனை பாதுகாக்க சிவகாசி சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வெற்றி பெறுவது முக்கியம் என்பதை இளைஞர்கள் மக்களிடையே எடுத்துச் சொல்ல வேண்டும். மக்களை சிரமப்படுத்தும் இந்த திமுக ஆட்சி வேண்டுமா என்பதையும், யார் ஜெயிக்க வேண்டும் என்பதையும் மக்களிடையே எடுத்துச் சொன்னால் சிவகாசி தொகுதி மக்கள் நம்முடைய கருத்தை ஏற்றுக்கொள்வார்கள். நான் முன்பு அமைச்சராக இருந்த காலத்தில் அகந்தையோடு அகம்பாவத்தோடு யாரிடமும் நடந்தது கிடையாது. விருதுநகர் மாவட்ட மக்களின் குறைகளை போக்க எனது வீட்டு கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். எனது படுக்கை அறை வரை வந்து கூட கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் என்னை சந்திக்கலாம்.
அந்த அளவுக்கு நான் சேவை மனப்பான்மையுடன் இருக்கக்கூடியவன் என்பதை மக்களிடையே எடுத்துச் சொல்லுங்கள். என்னிடத்தில் குறைகளை கூற வருபவர்களுக்கு முடியும் அல்லது முடியாது என்பதையும், குறையை தீர்க்க எத்தனை நாளாகும் என்ற கருத்தையும் அப்போதே விடையளித்து விடுவேன். என்னால் இயன்ற அளவுக்கு ஜாதி மத பாகுபாடு இன்றி அனைத்து கோவில்களுக்கும் அன்னதானம் செய்வதற்கும், கோவில்களின் திருவிழாக்களுக்கும், பாத யாத்திரை செல்பவர்களுக்கும், ஆன்மீக பணிகளுக்காகவும் நிதி உதவி செய்து வருகிறேன். கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அரசியல் வாழ்க்கை நடத்தக்கூடியவன் நான். மனிதனை நம்புகிறோமோ இல்லையோ, கடவுளை நம்ப வேண்டும். கடவுளை நம்பினால் மனிதர்கள் நம்மிடம் இருப்பார்கள். சிவகாசி தொகுதி மக்களின் வளர்ச்சிக்காக பாடுபட உறுதியளிக்கிறேன். இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள். எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குங்கள் என கூறினார். அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இயக்கத்திலே ஒரு 200க்கும் மேற்பட்ட இளைஞர்களை அழைத்து வந்து இயக்கத்திலே பணியாற்றுவதற்காக நமக்கு தீபாவளி போனஸ் போல் அமைந்திருக்கிறார். நிச்சயமாக என்னை நம்பி நீங்கள் பகுதி வாரியாக, தெருவாரியாக, ஊர் வாரியாக பிரச்சாரம் செய்யுங்கள். தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற உழைக்கின்ற மக்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அதற்கு நீங்கள் சுயாட்சி மூலமாக சிவகாசியுடைய வெற்றியை நிர்ணயிக்கின்ற இடமாக விஸ்வநத்தம் ஊராட்சி, விஸ்வநத்தம் பகுதி இருக்க வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு, பாட்டாளிகளுக்கு, படைப்பாளிகளுக்கு, பட்டாளி தொழிலாளர்களுக்கு உகந்த கட்சியாக காங்கிரஸ் கட்சியோ திமுக கட்சியோ இருக்கவில்லை. அவர்களெல்லாம் முட்டாள் அவர்களுக்கு ஆலை அதிபர்களுக்கான ஒரு பொறுப்பாளராக தான் இங்கே இருக்கிறார்கள், ஆட்சி செய்கிறார்கள். ஆகவே தொழிலை காப்பாற்றுவதற்கு, தொழிலாளர்களை காப்பாற்றுவதற்கு இந்த தொகுதியிலே கே டி பாலாஜி வெற்றி பெறுவது முக்கியம் என்பதை இளைஞர்கள் நீங்கள் சொல்ல வேண்டும். ஒட்டுமொத்தமாக நீங்கள் சொல்லுகின்ற கருத்தை சிவகாசி தொகுதி மக்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆகவே இந்த ஆட்சி வேண்டும் என்பதை நாட்டு மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லுங்கள். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், நீங்கள் விஸ்வநாதத்தில் மட்டும் இருக்கக்கூடியவர்கள் கிடையாது. இங்கே மட்டும் நீங்கள் ஓட்டு கேட்டால் போதாது. நீங்கள் சிவகாசி பகுதி முழுக்க பார்ப்பவர்கள், பேசுபவர்கள் அத்தனை பேரிடத்திலும் சொல்லுங்கள். என்ன வேண்டும், எது அவசியம், யார் ஜெயிக்க வேண்டும், யார் இங்கே தோற்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள். அதிமுகவில் போட்டியிடுகின்ற, ரெட்டலையில் போட்டியிடுகின்ற அருமையர் கே டி ராஜேந்திர பாலாஜிக்கு ஓட்டு போடுங்கள் என்று தம்பிமார்கள் நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களை அவர்கள் மதிப்பார்கள், உங்கள் கருத்தை ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு காலத்திலும் நான் மந்திரியாக இருந்த காலத்தில் அகந்தையோடு நடந்தது கிடையாது, அகம்பாவத்தில் நடந்தது கிடையாது. எனது வீட்டு கதவுகள் எப்போதும் திறந்திருக்கும். சிவகாசி தொகுதி மட்டுமல்ல, இந்த மாவட்ட மக்களுக்காக, அவர்கள் குறைகளை போக்குவதற்காக என் வீட்டுடைய கதவுகள் திறந்தே இருக்கும். எனது படுக்கை அறை வரை வந்து கூட கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் என்னை சந்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சுதந்திர மனப்பான்மையோடு நான் இருக்கக்கூடியவன்.
Yeah.